ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. ஏன் காயத்ரி வரையா? காயத்ரி
ஆதிரன் தூங்கிட்டு இருக்கிறானே.
ஆராதனா தூங்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
மத்தியானம் ஸ்கூல்னா நாளைக்கே ஓட சொல்லலாம் பார்த்தா.
நீ வளைச்சு வளைச்சு கேட்கும் போதே தெரியும். நாளைக்கா ஒரு நாளா ஹாஃப் டேவா லீவா?
வந்து இருந்துட்டு நீங்க வாட்டி போயிடுறீங்க, எங்களுக்கு வீடு சோறு கிடக்குது.
நேற்று அப்படித்தானே எங்களுக்கு இருக்கு. ஏவா எங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் நாங்களாவது இப்படி, நீங்களாம் ஒவ்வொரு டைம் வந்தது அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே சொர்றன்னு போயிடுவாங்க. எங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏங்க நீங்களாவது இத்தனை பேர் இருக்கிறீங்க, நாங்க உங்க மூணே பேர் தானே இருக்கிறோம். அதுக்கு சொல்றேன்.
3 பேர்னாலும் 3 பேர் இல்லை. அதே அந்த சட்டி யூஸ் பண்ணுறது இல்லையா, இரும்பு சட்டி.
அது மேலே வச்சு வச்சிருந்தா நீங்க எப்போ எடுத்து கீழே வச்சிருக்கிறாரு, ஏதாவது யூஸ் பண்றதுக்கு வச்சிருக்கிறாரான்னு தெரியல.
அதே சோறு தான் நானும் வாங்கி வச்சு கிடக்குது. எண்ணெய் காய்ச்சறக்கு தேங்காய் எண்ணெய் காய்ச்சணும் அதில் தான்.
அங்கேயும் அப்படியே தான் கிடக்குதுங்கிறீங்களா? ம்.
கிளம்பலாமாம்மா?
29 எலுமிச்சை பழம். கிளம்பலாம் சாமி.
எங்கள் அம்மா வேறு பேசிகிட்டு இருக்குது, லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு.
மணி மணி பாரு, மணி 6:45 ஆயிடுச்சு காயத்ரி.
ஆராதனா முடிக்கு முடிக்கு தூங்கிட்டு இருக்குது.
அதான் அதாங்க.
கொஞ்ச நேரத்துல இருட்டாயிரும். இந்த மாட்டுக்கு வவுத்துக்கு ஒண்ணுமே இல்லை.
சரி அழுதுறாத.
நடவாப்பா. நீ அழுகாதீங்கிற, அது அப்படி கிடக்குது, போய் பாரு. அதுகளை அது இல்லாத கூட நம்ம சிவனேன்னு எங்க வேணாலும் இருக்கலாம்.
சரி எழுப்பி விடு.
நம்ம குழந்தைங்க நம்ம எப்படி காப்பாத்துறோமோ அது மாதிரி அதுவும்.
இங்கே பாருங்க எப்படி விளையாடிட்டு இருந்துச்சு, அது பாட்டுக்கு தன்னைப்பட தூங்கிட்டு.
கண்ணை கழுவி விடு, தண்ணி மோண்டு வா ஒரு டம்ளரு.
ஓகே, போயிட்டு வருகிறோம். பாய். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தங்க குஞ்சு கூட இங்கேயே
எங்களுக்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விளையாடிட்டு இருந்துக்கலாம். இங்கே இடமே ரொம்பவே போடாம இருக்குதா?
இன்று போல் என்றும் வாழ்க.
கம்மி இங்கேயே தங்க குஞ்சு கூட விளையாடிட்டு கூட இருக்கலாம். இருக்கு ஆடு மாடுகளை
ஆதிரன் குல்டி அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமா.
அதுகளை நினைச்சாக்க ஒரு நிமிஷம் நிக்க நேரம் இருக்காது. அங்க காயத்ரி
பாவம் மேவும் இல்லைங்களா?
வேற காத்தாலேயே குறைஞ்சதுன்ட்டு இப்போ இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கு மாடு. என்னடா எங்கடா போய் தொலைஞ்சிட்டாலாட்டு இருக்குதே அப்படின்னு.
வரும்போது தண்ணி காட்டணும்.
இது இங்கேயே வச்சுட்டு வந்துடுது, வேண்டாம்.
வா,
எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னே தெரியல.
நானே காலை 5 கோயிலுக்கு போயிட்டு காலை கழுவ கூடாதுன்ட்டு பாத்ரூம் கூட போகாத உட்காந்துட்டுருக்கிறப்பா.
அவர் தானே எட்டு வந்தாரு.
சரி பாய் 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 மக்களே.
5 கோயிலுக்கு போயிட்டு காலை விட்டு போயிட்டு தான் கழுவணும்.
அப்புறம் அந்த சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சாப்பாடா நல்லா அருமையா இருந்துச்சு. எனக்கு அந்த பொடி வாசம் மட்டும் கொஞ்சம் குறைச்சி போட்டிருந்தாங்கன்னா எனக்கு, ஏன்னா எனக்கு பொடி வாசனையே எப்போதுமே பிடிக்கிறது இல்லை.
குடிக்காதுங்க.
நர்ஸ் வேலை செய்யும் போதே 16 வருஷமா இருக்கிற போதே அந்த டாக்டரம்மா எனக்கு டெய்லி சாப்பிட சொல்லுவாங்களா, அந்த பொடி வாசத்தினால எனக்கு சாப்பிடவே பிடிக்காதுங்கம்மா. வாங்கி வாங்கி வேற நர்ஸுக்கு கொடுத்துருவேன். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற பானே, பட்னியாவே கிடக்குறேன்னு எனக்கு திட்டுனாங்க. அந்த பொடி வாசம் எனக்கு பிடிக்காதுமாங்காட்டி இனிமேல் பொடி போடாதே பாலுக்காக செய் அப்படின்னாங்க.
அதான்
அந்த பொடி எனக்கு எப்பவுமே சின்னதுல இருந்தே பிடிக்கிறது இல்லை.
குடிக்கிறது இல்லைங்க. பொடி வாசம் குடிக்கிறது இல்லைங்க.
ஆமா
ஆராதனா எந்திரி,
சரி வா.
ஊருக்கு போல வா.
இந்த வருஷம் என் காருக்குள்ள உட்காந்துருக்கிறானா?
அதிசயமா இன்னைக்கு தான் தூங்கிட்டு இருந்துச்சு.
இல்லைங்க அக்கா, வீட்டுக்குள்ள வந்துட்டேன். அப்படி தூங்குனதே அதிசயம்.
சரி வா,
மட்ட மதியானத்துல சோ எந்திரிச்சிட்டோங்க.
தம்பி கூப்பிடு.
ஊருக்கு போலாம்.
மயிலு
பாய் வா
மூஞ்சி கழுவுனாச்சும் எந்திரிச்சுக்கு.
எந்திரி.
எந்திரிக்கணுமையாமா?
நாங்க வாசாமி ஆடு மேய்க்கணும் வா.
முடி பாரு, அந்த மேல் முடி மட்டும் வளர்த்தியே இருக்கு, இங்க பின்னாடி முடி வளர்த்தியே இருக்கு.
தங்கம் வீட்டுக்கு போல ஆடு மேய்க்கணும் வாடா. சார் தங்க மயிலு
ஆராதனா வா, எந்திரி, ஊருக்கு போலாம்.
குஞ்சு.